ஒன்றும் இல்லை, போய் விடு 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 விட பயப்பட விட்டு நான் விட மாட்டேன். ஆ ஆட்டோ காணுமே, போயிடுச்சா?
இருந்தாலும் எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே. எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே. அனாதையாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள், அனாதையாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள், அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள். எந்த நிலையில் நீ இருந்தாலும், எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே. மத்தியான வேளையிலே அழைக்கிற இயேசு நீ அவரிடத்துல வந்தா வேண்டாம்னு சொல்ல மாட்டார். அவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிறவரை நான் புறம்பே தள்ளுகிறதில்லை. உங்கள் பாவங்கள் இரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் அவற்றை பஞ்சை போல் மாற்றுகிற ஆண்டவர். எல்லா பாவ எல்லா வியாதிக்கும், எல்லா விதமான கஷ்டத்துக்கும், எல்லா காரியத்துக்கும் பாவம் காரணமாயிருக்கிறது. பாவத்தினாலே சாபம் வருகிறது, சாபத்தினாலே கர்மம் வருகிறது. இதனாலே மனுஷன் அலைகழிந்து போகிறான். இந்த பாவத்தை மன்னிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நாம் செய்கிற பாவம் மாத்திரமல்ல, நம்முடைய முன்னோர்கள் முப்பாட்டனார் அவர்கள் செய்த எல்லா பாவத்திலிருந்தும் இயேசு மன்னிக்கிறார், உனக்கு வாழ்வு தருகிறார். அவரிடத்தில் வருகிற யாரும் புறம்பே தள்ள மாட்டார். நீ கூப்பிடு, உனக்கு பதில் கொடுப்பார். இந்த மத்தியான வேளையிலே இயேசுவே எனக்கு உதவி செய்ய என்று கூப்பிட்டீங்கனால் உங்களுக்கு கட்டாயம் பதில் தருவார். உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிருப்பாய். உன் துக்க நாட்கள் முடிந்து விடியற்காலத்தில் எழுப்பப்பாய் உன் சுகவாடி துளைக்கும். இயேசுவே ஆண்டவர்.
இந்த வார்த்தைகளை கொஞ்சம் செவி கொடுத்து கேட்பீர்கள் என்று சொன்னால் இன்று இரவு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். அன்புக்குரியவர்களே, அம்மா, ஐயா, இந்த உலகத்துல வந்து பிறந்தோம், வாழ்ந்தோம், மரித்தோம் என்று மட்டும் இல்லாமல் மீண்டுமாய் ஒரு பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க போகிறோம் என்கிற ஒரு நிச்சயத்தோடு இந்த உலகத்துல பிறந்திருக்கிறோம் என்பது எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும் என்று எங்களுக்கு தெரியாது. அன்புக்குரியவர்களே, இந்த பூமியில பிறந்த ஒவ்வொரு மனிதனும் பிறப்பதும் நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பிறந்ததின் நோக்கம் உங்களையும் என்னையும் அழிந்து போன உங்கள் ஆத்துமாக்களை மீட்டெடுக்கும்படியாக இந்த உலகத்துக்கு வந்தார். ஐயா, ஒரு மனிதனோட ஆத்துமா மரிக்க கூடாது. ஒரு மனிதன் மரிக்கும் முன்பாக அந்த ஆத்துமா மீட்டெடுக்கப்பட வேண்டும். இதுதான் தேவ திட்டம். ஐயா, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் பாவம் செய்தவுடன் அவனுடைய ஆத்துமா மரித்து போகிறது. ஐயா, அந்த மரித்து போன ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்.
டாடா டாடா காட்டு, டாடா காட்டு. உக்கார உக்கார உக்கார. அவர் உக்கார, நீங்க இப்படி உக்கார.
என்ன இவ்வளோ லாரி நிற்குது?
போலாம் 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 போலாம். போயிட்டோம் போயிட்டோம்.
இங்கே சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வராமல் இருந்திருந்தால் இந்த உலகம் இன்றைக்கு ஒரு கொலை களமாக மாறியிருக்கும். அன்புக்குரியவர்களே, அம்மா, இன்றைக்கு காவல்துறை, போலீஸ் பல சட்டங்களையும் பல திட்டங்களையும் தீட்டி குற்றங்களை தடுக்கும்படி முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் செய்கிற குற்றத்தை தடுப்பதற்கு காவல்துறை கடுமையான சட்டங்களை இயற்றி கடுமையான தண்டனைகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட அன்பானவர்களே, இந்த காவல்துறையின் தண்டனையிலிருந்து ஐயா, இப்படிப்பட்ட ஜெயில் வாழ்க்கையிலிருந்து, மறிக்கப்பட்ட வாழ்க்கையிலிருந்து அன்பின் மூலமாக நம்மை மீட்டெடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தாருமா. ஐயா, நம்முடைய பாவ வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்டத்தக்கதாக, கொடூரமாக அல்ல, தூக்கு தண்டனை கொடுத்து அல்ல, அன்பினால் நம்மை மீட்டெடுக்க வந்தார். அன்புள்ள அந்த ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாக்களை மீட்டெடுக்கும்படியாகத்தான் இந்த உலகத்துக்கு வந்தார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நிச்சயமாய் ஒரு நாள் மரிக்கப் போகிறோம். அது நிச்சயம். யாரும் மரண குழிக்கு தப்ப முடியாது என்பதை நாம் எல்லாமே அறிந்திருக்கிறோம். ஆனால் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் முடிவதற்கு முன்பாக ஒரு நற்செய்தியை நாங்கள் சொல்லுகிறோம். நம்முடைய ஆத்துமா மீட்டெடுக்கப்பட வேண்டும். மரித்து போன ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அந்த ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டால் தான் ஐயா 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 பரலோகத்தின் வாழ்க்கை நாம் காண முடியும்.